நமஸ்காரம். என் பேர் Indumathi. சிவபக்தர் அப்படின்னா, சிவபக்தி அப்படின்னா நம்ம முதல்ல ஞாபகம் வர்றது வந்து Nandi தேவரோட பக்தி. அவர் அவர் வந்து சிவனுக்கு முன்னாடி அந்த இயற்கையோட சீற்றத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு எல்லா பேரழிவு நடந்தாலும் நான் அப்படியே உட்காந்துருப்பேன் அமைதியாக. அன்பு, பாசம், அக்கறை, நிதானம், பொறுமை, எண்ணற்ற வகையில் யாருமே ஒப்பிட முடியாத அது ஒரு தவம். அந்த தவ வரம், அந்த வரம் அவருக்கு கிடச்சிருக்கு. அவரை பற்றி ஒரு நாலு லைன் எழுதுறதுல எனக்கு பெருமையாக இருக்குது. நான் Nandi தேவரை பற்றி ஒரு நாலு லைன் எழுதியிருக்கேன், அதை உங்கள்கிட்ட படிக்கிறேன். கதிரவன் ஒளியில் பூமித்தாயின் மடியில் இயற்கை சீற்றங்கள் எல்லாம் பொறுத்து கொண்டு காத்திருப்பது சுகம் என்று நீ அறிந்தாயோ? நீ பார்க்கும் உன்னுடைய ஈசனை எங்களுக்கும் பார்க்க அனுமதிப்பாயா? எத்தனை கோடி தவம் செய்தாலும் உன்போல் யாருக்கும் வரம் கிடைக்காது. காத்திருப்பது சுகம் என்றால் அது உன்னை பார்த்து அறியலாம். உன்னை பார்த்து வியந்தவர்கள் யாரும் இல்லை. அந்த ஈசனே உன்னை பார்த்து அந்த இடத்தை விட்டு நகராமல் இருக்கிறார். நன்றி, நமஸ்காரம்.